ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். வேலியில் போகிற ஓனான வேட்டிகளை விட்டுக்கிட்டா என்ன இருக்குன்னு ஒரு கதை சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரி திமுகனுடைய நிலைமை இப்போ congress கட்சி கூட்டணி பற்றி என்ன முடிவு பண்ணுறதுன்னா ஜனவரியில் பண்ணிக்கலாம், தை பிறந்தால் வழி பிறக்கும்ல, அந்த மாதிரி ஜனவரிக்கு பிறகு தான் தெரியும், இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைன்ற மாதிரி congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி ஒரு ஊடகத்துக்கு பேட்டியில் அதை சொல்லியிருக்கிறார். என்ன நடந்தது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, தான் வாயால தான் கெட்டது தவளை அப்படின்னு சொல்லுவாங்க. செவனேன்னு போயிட்டு இருக்கிற அந்த கூட்டணிக்குள்ளார இந்த அகம்பாவம் எங்கே வந்து நிற்குதுன்னா உச்சத்தில் வந்து நிற்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கிற இந்த கூட்டணியில் இந்த கட்சிக்குள்ளே தனக்கு தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் என்ன ஆகுதுன்னா மற்ற கட்சிகளை இலக்காரமாக பேசக்கூடிய ஒரு விடயமாக மாறுது. மறைமலர் நகரில் வந்துட்டு இவங்க இந்த ஒரு நூற்றாண்டு நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறாங்க. அந்த மறைமலை நகர கூட்டத்தில் சுயமரியாதையுடைய நூற்றாண்டு கூட்டத்தில் ஆ. ராசா பேசும்போது பெரிய சலசலப்புக்கு உண்டான சில வார்த்தைகளை வந்து சொல்கிறாரு. அதை என்ன சொல்ல வர்றாருன்னு செய்தியில் வந்து அப்படி சொல்கிற பாருங்க. ஈவே Ramasamy யை கம்யூனிஸ்ட் கட்சியினர் வந்துட்டு எதிர்த்தனர். சிங்காரவேலர் அவர் ஜீவா எதிர்த்தார். அன்று பொது உடைமைவாதிகள் திராவிட இயக்கத்தை விமர்சித்தார்கள், விலகி நின்றார்கள் அன்னைக்கு. இன்று அவர்கள் எல்லாம் ஈவே Ramasamy தேவை என சொல்கிறார்கள். அதே போல்தான் எப்படியெல்லாம் இந்த congress கட்சி இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்று ஈவே Ramasamy யை விமர்சித்தார்கள் congress கட்சியினர். நாட்டை துண்டாடுற கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் congress கட்சியை வந்துட்டு இப்போது அப்போ அன்றைக்கி வந்து கடுமையாக விமர்சனாங்க. அது ஈவே Ramasamy கட்சி வந்து இந்த நாட்டுக்கு சரியானவரல்ல அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க congress கட்சி. இன்றைக்கி வந்து திமுக தான் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு எங்ககிட்ட வந்து நிற்கிறாங்க. நாங்கள் congress கட்சி உருவாக்கின சட்டத்தை இன்றைக்கி நாங்கள் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோம். புரியுதில்ல? அன்றைக்கி அப்படிலாம் எங்களை எதிர்த்து பேசிட்டு இருந்த இந்த congress கட்சி இன்றைக்கி எங்ககிட்ட தான் வந்து நிற்கிது. இப்படிலாம் வந்து அவர் பேசுறது ஒரு பெரிய சலசலப்பு உருவாகுது. இது எப்படி சரியானது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது. நிறைய பேருக்கு இதில் வரலாறுலாம் தெரியாது. ஒரு பேசுகிறார், congress கட்சி எப்படி இருந்தது இன்னைக்கு இப்படி இருக்குது, முன்னாடி எங்களை எப்படி எதிர்த்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து எங்ககிட்ட இருக்கிறாங்க. காரணம் நாங்கள் தான் தேவை அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு congress வந்து இருக்கிறது, எங்கள் கொள்கை தான் சரியானதுன்ற நிலைப்பாட்டுக்கு இன்றைக்கி வந்து எங்களை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. இதுதான் அதனுடைய அர்த்தங்கள், அவர் சொல்ல வரக்கூடிய அர்த்தங்கள் எல்லாம். இப்போ யார் யாருக்கிட்ட நின்னாங்க அப்படின்றது தான் கேள்வி. இது விஷயமாக தான் திருச்சி வேலுசாமி கிட்ட ஒரு ஊடகம் நேற்று விவாதத்தில் கேட்குது.
அப்போ இந்த என்ன சார் அது சொல்கிறோன்னா, ஒரு பல பழைய கதைகள்லாம் சொல்கிறாங்க, யார் யாருக்கிட்ட நின்னாங்கன்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டும் ஒரு பக்கம் சொல்லிட்டு, கூட்டணி என்ன ஆகுன்றப்ப அது தை பிறந்தாதான் வழி பிறக்கும், என்ன அவசரப்ப தைக்கு பிறகு ஏதோ நடக்கவா, அப்போ தை மாதம் ஜனவரிக்கு பிறகு கூட்டணியில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி இருக்குது. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியிருந்தேன், ஒரு வேளை நடந்தால் இப்படி இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் vijay இருப்பதாக உறுதியான ஒரு தகவல் வந்து தெரிவிக்குது. இல்லை என்ற பட்சத்தில் congress, vijay இன்னும் சில கட்சிகள் கூட்டணி சேர்ந்து கொண்டு அந்த பக்கம் தனித்து நிற்குமான்ற ஒரு கேள்வி இருக்கும். அதிமுக திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி இல்லாமல் மூணாவதாக ஒரு அணி இப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குமான்னு, அதுக்கான அடித்தளமாக இது சொல்லப்படுகிறதா, தை பிறந்தால்தான் வழி பிறக்குமா அப்படின்னு இது ஒரு பெரிய விவாதமாக இப்போ போயிட்டுருக்குது. நல்லா இருந்த இந்த கட்சி கூட்டணியில் ஏன்பா கல்ல விட்டு எரிஞ்சு அப்படின்னு சக கட்சிக்காரர்களை திமுகவை பற்றி பேசுகிறாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து சிங்காரவேலர் ஒரு கட்டத்தில் இப்படி பேசினார், ஜீவா அப்படிலாம் எதிர்த்தார், ஈரோட்டு பாதை சரியா அப்படின்லாம் பேசுகிறார். நேற்று ஒன்று பேசுகிறார், நீக்கு ஒன்று பேசுகிறார், நாளைக்கு ஒன்று பேசுங்கிறார். பெரியார் குழப்பவாதின்றதான் ஜீவா சொல்லிட்டு போனார். இந்த ஈரோட்டு பாதை நாட்டுக்கு நல்லதல்லன்னு அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி ஜீவா உள்ளிட்டவர்கள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சிங்காரவேலர் உள்ளிட்டவர்கள் அந்த கட்சி இன்னைக்கு எங்ககிட்ட வந்து நிற்கிது அப்படின்றப்ப வீரபாண்டியன் தோழருக்கு வந்து சரியான தெளிவான ஒரு பதிலை வந்து கொடுக்கல. அப்போ நான் அவர் தோழர்கிட்டே பேசுனேன், நான் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன்னா தோழர் இந்த மாதிரின்னா, ஆமாம் அது வந்து ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து இந்த மாதிரி பேசின உடனே அருகில் இருந்த தோழர் வீரமணி அவர்கிட்ட நான் அதை பற்றி பேசினேன், என்ன அப்படி பேசுகிறாங்க, இது சரியில்லைன்னு உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கன்னாங்க. நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து எதிர்ப்பாக பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே தான் congress கட்சி கூடாரத்துக்குள்ளாக இருக்கும். இப்போ என்னன்றேன், இந்த 2G ஊழல் முறைகேடுன்னு வந்து நடந்தப்ப congress அதை இவரை காப்பாற்ற முயற்சி எடுத்ததா இல்லையான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. திமுக தலைமை congress கிட்ட போய் நின்னதா, congress காலில் இருந்ததா, congress காலில் விழுந்ததா அப்படின்ற ஒரு நிலைமை தான். இப்போ congress வந்து திமுக கிட்ட விழுந்தது அப்படின்றத இவர் சொல்ல வர வாதமாக இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் congress இனுடைய தயவை நம்பி congress கிட்ட விழுந்திருந்தீங்களா? உங்கள் குடிமை திமுக கிட்ட congress இனுடைய தலைமை கிட்ட அன்றைக்கி இருந்ததா? எல்லாருமே பேசுனாங்க, இதே வைகோவும் பேசுனாங்க. இனப்படுகொலை நடந்து இனப்படுகொலை விழுந்த பிறகு அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க திமுக, மேலே இருந்தது congress, congress இனுடைய திமுகனுடைய குடிமை congress கிட்ட இருந்தது, திமுக congress காலில் விழுந்து கிடந்தது. இதெல்லாம் பேசுனது வைகோ. இதெல்லாம் வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்பட்ட கட்சி congress ன்னு சொல்லுவாங்க. 67 அது முழுசாக இங்கேருந்து தூக்கி தொடச்சி எரிஞ்சாச்சு. அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வராங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு எமர்ஜென்சி அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே தஞ்சாவூரில் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. பல முறை நம்ம சுட்டி காட்டியிருப்போம். அப்போ திமுக கூட்டத்துக்கு ஒரு முக்கியமான விஐபி கூப்பிடணுமேன்றப்ப எமர்ஜென்சிலேருந்து வெளியே வந்திருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மிக பெரும் ஒரு ஆளுமை, அவரை கூட்டின்னு வந்து திமுக மேடையில் பேச வைக்கிறப்ப அவர் தனக்கு இந்த எமர்ஜென்சியில் எவ்வளோ கொடுமைகள் ஏற்பட்டு சங்கிலியெல்லாம் போட்டு அவரை பிணைச்சி இழுத்துக்கிட்டு போனாங்க. அந்த சங்கிலியோடு தான் வந்து போஸ்ட் கொடுத்தப்பார். கூகுளில் படித்து பார்த்தா கூட இருக்கும்.
அவருக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சகோதரருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, கைது பண்ணாங்க. அவருடைய தோழி, கல்லூரி தோழி என்பதற்காக, அவருக்கு தோழியாக இருந்தார் என்பதற்காகவே அந்த தோழியை எவ்வளவு வதை பண்ணார்கள், சிறை வச்சாங்க. எல்லா கொடுமையும் ரொம்ப உக்கிரமாக சொல்லி, அவர் குரலும் ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால் ஒரு மாதிரி சொல்லி முடித்த உடனே இவரை விட தான் இன்னும் பேசணும் அப்படின்றதுக்காக சொல்கிறார். உடன்பிறப்பே, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்த இந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு நடந்த கொடுமையை இங்கே எவ்வளோ உருக்கமாக சொல்லும்போது, இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் அரசியல் செய்து இந்த மண்ணில் உங்களோடு வாழ்ந்து மடிய போகிற அந்த கருணாநிதி நான் யாரிடம் போய் சொல்லுவேன்னு வசனம் பேசி ஆரம்பிக்கிறார். பேசிட்டு என்ன சொல்ல வர்றாரு அந்த இடத்துல, என் மகனை வந்து பந்தாடினார்கள் சிறைச்சாலையில் வைத்து, அதையும் சகித்து கொண்டேன். என் கட்சியினரை எல்லாம் கைது செய்தார்கள், அதையும் நான் சகித்து கொண்டேன். தேக்கு மர உடலை கொண்ட சிட்டி பாபு உள்ளிட்டவர்களை அடித்து இந்த மாதிரி கொன்றார்கள், அப்பவும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் ஒரு விதம் இன்னைக்கு நான் சகிச்சுக்க முடியாமல் நான் யார்கிட்ட சொல்லுவேன்னு நான் தழுதழுக்கிறார் அந்த இடத்துல. உங்களுடைய அண்ணியை, என்னுடைய மனைவியை தயாலம்மாவை சொல்கிறாரு, அரை நிர்வாணப்படுத்தி படிக்கட்டில் ஏற்றி ஏற்றி இறக்குனாங்க காவல்துறை, இந்திரா காந்தியினுடைய காவல்துறை. அப்போ நான் கேட்குறேன் என்னென்னா, மறைவிடத்தில் வைரம் பதுக்கி வச்சிருப்பாரோன்னு கொச்சப்படுத்தினாங்க இந்திரா காந்தி போலீஸு. அப்படிப்பட்ட இந்திரா காந்தியையும் அந்த congress கட்சியும் தமிழ்நாட்டில் வேரோடும் வேருடைய மண்ணோடும் புதைப்பதற்குத்தான் இந்த கருணாநிதி இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தைகளை பாருங்க. அப்படியே சர்வாதிகாரி சண்டாளி, ஜனநாயக கொலகாரி, முக்காடு போட்ட முசோலினி, 20ஆம் நூற்றாண்டு ஹிட்லர். சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலகாரி, 20ஆம் நூற்றாண்டின் ஹிட்லர், முக்கோடு போட்ட முசோலினியான இந்திரா காந்தியை இந்த மண்ணிலிருந்து இந்த கட்சியை அப்பேரோடு மண்ணோடு அகற்றுறது தான் என்னுடைய நோக்கம்னு சொன்னார். இப்படி சொல்லிட்டு அப்படியே நின்று இருந்திருக்கலாம்ல. ஆ ராசாவுக்கு இந்த வரலாறுலாம் தெரியும், ஆனால் மறந்துடுது அடிக்கடி. சொல்லிட்ட உடனே இங்கே சர்க்காரியா கமிஷன் ஊழல் அது இதுன்னு எல்லாம் போடுறாங்க. வேறு வழியில் தான் ஜெயிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும், இந்திரா காந்தி கூட சேர்ந்துட்டா அதிகாரத்துக்கு வந்தாலும் கூட்டணியில் ஜெயிச்சிடலான்னு கூட்டணி போட்டது இதே யார்? கருணாநிதி. வீரவசனம் பேசினார்ல, சர்வாதிகார சண்டாளினி, 20ஆம் நூற்றாண்டு முசோலினி, கொலகாரி இப்படிலாம் சொன்னார்ல, இதே வாயால் தான் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு ஒரு டயலாக் விட்டுட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு congress தயவோட ஆட்சிக்கு வராரு. இவர் வந்து சொல்கிறாரு, ஆ ராசா, congress எப்படிப்பட்ட கட்சி இன்று இப்படி இருக்குதுன்னு. அது இன்றைக்கும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி இருக்க போகிறீங்கன்ற வரலாறை வந்து புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு அதிகாரம் வந்துருச்சு, உங்களுக்கு செல்வாக்கு இருக்குதுன்றதுக்காக இன்னொரு கட்சி, வாழ்ந்த கட்சி congress மேலே ஆயிரம் நமக்கு விமர்சனம் இருக்குது.
அந்த கட்சியை வந்து ஒரு கூட்டணி தர்மத்துக்காக, ஒரு கூட்டணி ஒரு நாகரிகத்துக்காக எதுவும் பேசாமல் அவங்க கூட இருக்கிறாங்க. எல்லாருமே உங்களை அண்டி பிழைக்கக்கூடிய congress கட்சியாக இருக்கணும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாருமே கோபாலபுரத்தை சோகத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற congress கட்சிக்காரர்களே இருப்பாங்க. நல்லா ரத்தம் ஓடுகிற congress கட்சிக்காரர்களும் இருக்கத்தான் செய்வாங்க. தேசிய கட்சியிலையும் அந்த மாதிரி தலைவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. உங்க கூட கூட்டணி வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க. எப்படி இருந்த congress இன்று எங்களோடு வந்து இன்னைக்கு இருக்குது. இவங்க congress ஏற்றின சட்டத்தையே நாங்கள் தான் இன்றைக்கி பாதுகாத்துட்டு இருக்கிறோம், அதுதான் திராவிடம். என்ன நக்கல் உங்களுக்கு, என்ன பேச்சு இது? கூட்டணி நிலைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நிலைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா ஆ ராசா? ஒருவேளை இந்துத்துவாவுக்கு எதனா கூட வந்து தூவம் போகிற மாதிரி உள்ளடி வேலையை செய்கிறாரா? இது எதுவுமே புரியல நமக்கு. நல்லா இருக்கிற கூட்டணியில் கல் விட்டு சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி கொலை கூட்டில் கல் விட்டு அடித்தா என்ன ஆகாது? அந்த கதையில் தான் இப்போ ஆ ராசா வந்து இருக்கிற congress தொண்டர்கள் வந்து கொதிக்கிறாங்க இந்த விஷயத்தில். நேற்றுலேருந்து தலைமை செல்வ பெருந்தகை வந்து கூட்டணி கட்சி தர்மமாச்சு என்னடா பண்ணுறதுன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி இல்லைன்னு மழுப்பி பதில் சொன்னாலும் கூட மற்ற தொண்டர்கள்லாம் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு இருக்குது. இனப்படுகொலை நடந்த 2009 வரைக்கும் கூட நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க, congress தான் வேணும், ஏன்னா அங்கே அதிகாரத்தில் இருந்தது திரும்ப ஆட்சிக்கு வரும்னு தெரியும், மந்திரி பதவியை வாங்கிட்டு சுகமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பழப்பம் நடத்தினதே நீங்கள் தான். உங்களுக்கு பிச்சை போட்டு உங்களை அதிகாரத்தில் மத்திய அரசில் 10 வருஷம் வச்சுக்கிட்டு காப்பாற்றி விட்டதே உங்களை திமுக congress கட்சி தான். திமுகவை உங்கள் ஊழலுக்கெல்லாம் தடவி கொடுத்து கொடுத்து உங்களை வெளியே அனுப்புனதே congress கட்சி தான். 10 ஆண்டுகள் வந்து முதல்ல அந்த 10 ஆண்டுகள் முதல்ல வந்து நீங்கள் அங்கே இருந்ததே congress உடைய செல்வாக்கில் தான் உங்களுடைய உங்கள் உயிர் பொழைச்சதே உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு அதிகாரமே இல்லாமல் போயிருக்கும். மத்திய அரசுடைய அதிகாரன்றது சாதாரண இல்லை. அதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் இங்கே பண்ணீங்க, எப்படி கேபிள் டிவி நிறுவனத்தை வளர்த்துக்கிட்டீங்க, எப்படி குடும்ப சொத்தை பெருக்கிக்கிட்டுன்னு பல காரணங்களுக்கு இருக்குது congress செல்வாக்கு. அங்கே நாங்கள் இருக்கக்கூடிய congress கட்சிக்காரன் ஒன்றும் துண்டக்கான தோளில் காண தெருவில் சுற்றிட்டு இருக்கிறான். பண்ணது முழுக்க, சம்பாரிச்சது முழுக்க, அனுபவிச்சது முழுக்க நீங்கள் வந்து congress கட்சியை கேவலமாக பேசுகிறீங்க. எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது, நாங்கள் தான் எங்களை விட்டா ஆள் இல்லைன்ற மாதிரி. இப்போவும் சொல்கிறேன், காங்கிரஸுக்கு உங்களை விட்டா ஆள் இல்லைன்றதில்லை, உங்களுக்கு காங்கிரஸை விட்டால் வேறு கதி இல்லை. ஓடினா ஒன்று பாஜக கிட்ட ஓடுவீங்க. நாங்கள் நினைக்கிற இந்த நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டுடைய பெரியாரே மோடி தான் அப்படின்ட்டு போய் காலில் விழுந்துருவீங்க. அந்த வசனம்லாம் பேசக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். உங்களுக்கு இந்த congress விட்டால் வேறு வழியில் வேறு வழி இருக்குதுன்னா அது பாஜக தான். ஆனால் congress இங்கே பல வழி இருக்குது. உங்கள் கூட்டணி இல்லைன்னா vijay தலைமையில் கூட்டணி எடுக்கும், இல்லை வேறு கட்சி தலைமையில் கூட்டணி எடுக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு வேறு வழியே இல்லை, உங்களை விட்டால் வேறு வழி இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்கள் வாய் மட்டும் உங்களுக்கு இவ்வளோ இருக்குது, வாய் வசனம் மட்டும் இவ்வளோ இருக்குது, பணம் இருந்துச்சு எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம். இந்த congress ஒட்டுண்ணி கோஷ்டிகள்லாம் கூட இருக்குது, தூக்கி தூக்கி கோபாலபுரத்தில் பொம்மை மாதிரி உட்கார வச்சு நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டு தலையாட்டின்னு இருக்கோம். உலகத்திலே சிறந்தது பெரியார் தான். காங்கிரஸில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்கள்லாம் இல்லை. காமராஜரை விட மிகப்பெரிய சாதனையில் இந்த மண்ணில் இருக்குதா? அதை ஒரு காங்கிரஸ்காரனும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஒரு யோகியதை கூட அவங்களுக்கு இல்லை. அதில் ஒரு துளியை கூட இந்த PV Ramasamy Naicker ஒன்று செய்திருக்க மாட்டார். ஆனால் ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடிக்கிட்டு அவங்க அரிப்புக்காக பேசிக்கிறதுக்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டு நீங்கள் ஒத்துக்குங்கன்ற மாதிரி பேச வச்சு அது என்ன நியாயம்? ஏதோ கூட்டணி கட்சி தர்மம் அப்படின்னு ஒத்துக்குவாங்க, கொஞ்சம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அநியாயத்துக்கும் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு congress எங்கள் தயவில் தான் இருக்குதுன்ற மாதிரி, எப்படி இருந்த congress இன்னைக்கு இப்படி இருக்குது, எங்ககிட்ட வந்து நிற்குதுன்னா இது என்ன? இதை வந்து அகங்கார பேச்சா இல்லையா? இதனுடைய விளைவு என்னன்னா, இந்த கூட்டணி பற்றி முடிவு எடுக்கிறது 2026 தை பிறந்தாதான் வழி பிறக்குன்ற மாதிரி தான் இருக்குது. ராகுல் ஏன் சும்மா vijay கிட்ட பேசிக்கிறாருன்னா காரணம் இல்லாமல் பேசிக்கிட்டு இல்லை, ஏதோ காரணம் இருக்குது, ஏதோ நகர்வு இருக்குது. அது திமுகவுக்கு தான் ஏழரையா முடியுன்றது தான் நினப்பு. இந்த நிலையில் இருக்கிறத தக்க வச்சுக்க வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு இருக்கிறத விட்டு இந்த வீரவாசனம் பேசிக்கிட்டு ஆராசா கலைக்கிற விதத்தை பார்த்தா ஏதோ உள்ளடி வேலை செய்கிறாரா கட்சிக்குள்ளே இருந்து அப்படின்றதும் இருக்குது. காலம் முழுக்க congress தயவில் தான் திமுக இருந்த சுகத்தை அனுபவிச்சு இருக்கிறத ஒழிய congress ஒரு சுகத்தையும் இங்கே அனுபவிக்கலை. ஏன்னா இங்கே வந்து கூட்டணி வைப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர் தான் கிடைக்கும், அதோட முடிஞ்சு போச்சு. எதனா வாரியம் அது இதுன்னு தூக்கி போடுவாங்க, கவிக்கிட்டு ஓடிடணும், அவ்வளோதான். நான் சொல்கிறது தப்பாக இல்லை, பதவி பைய கையில் பிடிச்சிட்டு ஓடிடணும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கூட்டணி இதே மத்திய அரசு congress ஓட கூட்டணி வச்சோன்னே எங்களுக்கு மந்திரி பதவியாக கொடுங்க, அது நல்லா கொழுத்த இதுவாக வேணும்னு கேட்பீங்களா, அந்த மாதிரி கொழுத்த பதவியாக கொடுங்க, நிறைய நாங்கள் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி congress உங்க வந்து மந்திரி பதவி எங்களுக்கு கொடுங்க, கூட்டணி ஆட்சி இங்கே வேணும். டெல்லியில் எப்படி நீங்கள் வந்து congress கூட கூட்டணி மந்திரி சபையை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை பகிர்ந்துக்கிட்டு மந்திரி பதவியில் சுகத்தை அனுபவிக்கிறீங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே திமுக ஆட்சியில் congress நாங்கள் கூட்டணி கட்சி, எங்கள் தயவில் நீங்களும் வென்று இருக்கிறீங்க, எங்களுக்கு கூட்டணி மந்திரி சபையில் இடம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முறை கூட கேட்கவே இல்லை. இதன்னா சரியான கொத்தடிமைகளாக மாற்றி வச்சிருக்குது கோபாலபுரத்து congress ஆக மாற்றிருச்சிங்க. கட்சி தலைமையே வந்தால் சத்தியமூர்த்தி பவனை போகிறத விட்டுட்டு கோபாலபுரத்துக்கு போகிறது தான் ஒரு கட்டத்தில் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தது. தலைமைகள் அப்படி இருந்ததா இங்கேயும் அப்படி மாறிட்டாங்களோன்னு என்ன தோணுது. அதனால் இப்போ என்னன்னா, ஒரு சுகத்தையும் அனுபவிக்காத congress கட்சி நீங்கள் இங்கே சொல்லி காட்டுறீங்க. சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற congress கட்சிக்கிட்ட நீங்கள் சுகத்தை அனுபவிக்காத congress சொல்லி காட்டுறீங்க, எப்படி இருந்தாலும் இவங்க இவங்க இப்படி இருக்கிறாங்களேன்னு. இப்பவும் சொல்ல வர, நீங்கள் தான் congress தயவை நாடி இருக்கணும் எதிர்காலத்தில், இனி வரும் காலத்துலேயும் கூட congress உக்கு உங்களால் ஒரு தயவும் கிடையாது. ஆனால் இங்கே மந்திரி பதவியில் இங்கே இடம் கொடுத்ததும் கிடையாது மாநிலத்தில். அதனால் பார்த்து அளந்து பேசுங்கள். இருக்கிறதுல கொலைவு கூண்டில் கல் எடுத்துட்டு எரியாதீங்க. இப்போ ஜனவரிக்கு பிறகு கூட்டணி இருக்குமா இல்லையான்றது தெரியலன்றது தான் குழப்பத்தில் இருக்குது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.